ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
நீங்களும் வந்து 2026 நோக்கி நாங்கள் எங்களோட கட்சி மூவ் பண்ணோம் அப்படின்றீங்க. ஒருவேளை விஜயோட டிவிகேவும் நம்மளுடைய சமத்துவ கட்சியும் வந்து ஒன்று கூட்டணி சேர்ந்து செயல்படுமா?
நான் 2026 தேர்தல் சொல்லி நான் சொல்லி கிட்டத்தட்ட 3-4 மாதத்துக்கு முன்னாடி சொல்லிட்டேன். 6 மாதம் இருக்குமா? 6 மந்த்ஸ் முன்னாடியே நான் வந்து 2026 இலக்காக வைத்து கூட பயணிக்க வேண்டும் சொல்லிவிட்டேன். இன்றைக்கி விஜய் அவர்கள் கட்சியை துவங்கியிருக்கிறார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்டு இங்கே உட்காரும்போது தான் சொன்னாங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மட்டும் நான் சொல்ல முடியும் தற்சமயம்.
சார், நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு சார். சமத்துவ மக்கள் கட்சி வந்து எதுலேயுமே ஒரு ஈடுபாடு இல்லாமல் இப்போ வந்து தேர்தல் காலங்களில் தான் வந்து ஒரு கூட்டம் போட்டு நடத்துறாங்க.
அப்போ நீங்கள் வந்து பத்திரிக்கை படிக்கிறதில்ல, இரட்டடிப்பு செய்கிறாங்க போல இருக்குது. நீங்கள் சரியாக படிக்கிறதில்ல. நீங்கள் ஆஃபீஸ் நாளைக்கு காலையில் வந்து உட்காந்திங்கன்னா நாங்கள் இவ்வளோ நாள் என்ன செஞ்சுருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். அதாவது செய்திகள் வராமல் இருந்ததுக்கு நான் காரணம் இல்லை. நான் பத்திரிக்கை நடத்தியிருந்தேன்னா, நான் சேனல் நடத்தியிருந்தேன், அந்த செய்தி டெய்லி வந்திருக்கும்.
சார், நீங்கள் திரைப்படத்தில்
சார், ஒரு அரசியல் தலைவரா நடிகர் விஜய் அவர்களுக்கு நீங்க கொடுக்குற அறிவுரை என்ன சார்? புதுசா
அறிவுரை சொல்ல முடியாது. கட்சி ஆரம்பிச்சு ஏற்கனவே அன்றைக்கி சொல்லியிருந்தேனே, நான் ஒரு அண்மையில் ஒரு காணொலியில் வந்து நான் பேசும்போது சொல்லியிருந்தேன். அதாவது நல்லா கலந்து ஆலோசித்து தீர்க்கமான முடிவு எடுத்த பிறகு இவர் இயங்கியிருப்பான்னு நினைக்கின்றேன். அவருக்கு என் வாழ்த்துக்கள் சொல்லி இப்போயும் அதான் தொடருது.
சார், சமத்துவ மக்கள் கட்சியுடைய அடுத்த கட்டம் இல்லைன்னா அடுத்த இலக்கு பத்தி இன்னைக்கோட கூட்டத்துல நீங்க வந்து ஆலோசனை பண்ணுவீங்களா? ஏதாவது முக்கியமான விஷயங்கள்?
அதான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆலோசனை கூட்டம் வந்து முடிவு பண்ணியிருக்கோம். ஒவ்வொருத்தரும் அவங்க கருத்தை சொல்லியிருக்காங்க. மறுபடியும் இதை தீர ஆலோசித்து இந்த முறை எடுக்கின்ற முடிவு சிறந்த முடிவாக இருக்கணும். ஏன்னா 2026 தான் இலக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். இப்போ பாராளுமன்றத்தில் போட்டியிட வேண்டுமா வேண்டாமா என்பதை நாங்கள் ஒன்றும் முடிவு செய்யவில்லை. ஆனால் சிலர் பேசி கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் அந்த பேச்சுக்கு பேச்சுவார்த்தை நடத்தலாமா வேண்டாமா என்பதையும் அவளை வந்து இன்னொரு 10 நாளில் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு முடிவு எடுத்து சொல்லும்.
சார், திமுக தரப்புலேருந்து உங்களுக்கு எதுவும் அழைப்பு?
திமுக தரப்பில் எந்த தரப்பும் வரலையே.
அண்ணா திமுக தரப்புலேருந்து
திமுக தரப்பில் வரல.
வந்திருக்கலாம்.
திமுக தரப்பில் வரல.
பாஜக தரப்புல இருந்து எதுவும் பேச்சுவார்த்தை அழைப்பு?
திமுக தரப்பில் வரல பஸ்.
பாஜக
அதான் திமுக தரப்பில் வரல.
வரல, வந்தால் நல்லா இருக்கும்.
வேற சொல்லுங்க பஸ், கேளுங்க. வேற எதுவும் இருக்கா கேளுங்க. அவ்வளோதான், வேற என்ன இருக்குது?
மழை வெள்ளத்துல மக்களை பார்க்காம இந்த மாதிரி எலெக்ஷன் நேரத்துல மட்டும் மக்களோட இருப்பீங்கன்னு அதிகமான குற்றச்சாட்டுகள் இருக்கு.
யார் மேலே?
சமத்துவ மக்கள் கட்சி.
நீங்கள் அதான் பத்திரிக்கை படிக்கிறது பாஸ். நான் வந்து எந்தெந்த புயல் வந்தது நான் போயிருக்கேன். இந்த ஒரு தடவை நான் வெளிநாட்டில் இருந்த ஒரே காரணத்திற்காக நான் நேரடியாக போக முடியாமல் போயிடுச்சு. வந்தோடனே என் அன்பு சகோதரர் புரட்சி கலைஞர் மறைந்து விட்டார். அதுக்கே நான் இங்கே இல்லை. அதுக்கப்புறம் வந்திருக்கேன். தொடர்ந்து படப்பிடிப்பு. இப்போ நான் வந்து இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்போ என்ன வரீங்கன்னு கேட்டக்கூடாது. அதுக்கான இன்றைக்கும் அது முடிவெடுத்து இன்னொரு 10 நாளில் போய் ஏற்கனவே எந்தெந்த குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த குடும்பத்திற்கு சென்று நேரில் கண்டு செய்ய வேண்டிய உதவி செய்வோம் என்று உறுதியளித்திருக்கின்றேன். அது நடைபெறும்.
அதை பத்தின நியூஸ் எதுவுமே வரமாட்டேங்குது. ஒரு கட்சியோட
இப்போ போடுங்க, சொன்னது போட்டுருங்க. இது போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
அது அப்பப்போ சொன்னாதானே சார் அதுக்கான இது.
அப்பப்போ நாங்கள் சொல்கிறோம். அப்போ டெய்லி வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறோம், அதுக்கு நேரம் எல்லாம் போயிடுச்சு, என்ன பண்ணுறது? நீங்கள் கேட்குறது வந்து ரெண்டு பேர் பேசியிருக்கிறது மாற்றி மாற்றி போட்டுக்கிறீங்க. எங்களை வந்து கேட்கும் போது நான் சொல்லுவோம். நீங்கள் அதுக்காக சொல்லுங்கள், அந்த மாதம் ஒரு முறை முதலமைச்சரை போல் நீங்கள் செயல்பட்டு மாதம் ஒரு முறை எங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுங்கன்னா கொடுத்துட்றேன், கண்டிப்பாக கொடுக்குறேன்.
சார், ஒரு புறம் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரமும் ஒரு புறம் மதவாத பிளவு அரசியல் கலாச்சாரமும் தமிழ்நாட்டில் நிலவிட்டு இருக்கு. அது ஒரு
ஊழல் மிகுந்த கலாச்சாரம் இருக்குது, நான் நல்லபடியாக பார்த்துட்டேன். பஸ் மதவாதம் இருக்கான்னு எனக்கு தெரியல.
இந்த மாற்றத்தை வந்து கொண்டு வரணும்னு விஜய் வந்து தன்னோட அறிக்கையில சொல்லியிருக்காரு. சார், ராமர் கோயில் பத்தி அரசியல் பண்ற, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
ராமர் கோயில் பற்றி அரசியல் பண்ணுற யார் பண்ணுறா? யார் பண்ணுறா? யார் கேட்கணுன்னே தெரியல பஸ். கேள்வி கேட்பார் யார் என்று தெரிந்தால் உங்களை பார்த்து பதில் சொல்லலாம். ரெட்டையில காமிக்கிறீங்க சார். அதானே ராமர் கோயிலை பற்றி யார் அரசியல் செய்கிறார்?
பிஜேபி பண்றாங்க, அங்க
பிஜேபி அரசியல் பண்ணுறாங்களா, கோயில் கட்டுறாங்களா?
கோயில் கட்டி அரசியல் பண்றாங்க.
கோயில் கட்டியிருக்காங்க, அது அரசியல் பண்ணுறாங்கன்னா தேர்தல் வரும்போது தானே தெரியும்.
சார், இடைக்கால பட்ஜெட்டுக்கு வரவேற்று ஒரு அறிக்கை
வரவேற்று அறிக்கை கொடுத்தாச்சு, படிக்கலன்னு நினைக்கிறேன் சில பேர் இங்கே வரவேற்று இருக்கிறேன் இல்லையா?
அது தொடர்பா இல்ல மற்றவங்க எல்லாம் விமர்சனம் செய்யறாங்க.
நான் வரவேற்றதுக்கு காரணம் இருக்குது பாஸ்.
தொடர்ந்து
இது வந்து இடைக்கால பட்ஜெட் தானே, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னு பார்ப்போம். ஏன்னா அவங்க வந்து இன்கம் டேக்ஸ் வந்து அவங்க இந்த சலுகைகளும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு முற்போக்கு சிந்தனையாக பண்ணுறாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா வருங்காலத்தில் எப்படி இருக்கணும், எக்கனாமிக் கண்டிஷன் வந்து 14 lakh already நம்ம வந்து டெபிசிட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எப்படி நிவர்த்தி பண்ண வேண்டும் என்ற சிந்தனையோடு செயல்படுகிறார் என்று என்னுடைய கருத்து. மற்றவர்கள் கருத்து சுதந்திரம் இருக்கிற கருத்து சொல்வார்கள், நான் என்னுடைய கருத்து இதுதான்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான களம் சூடு பிடிச்சிருக்கு. எப்படி இருக்கிறதா பாக்குறீங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரத?
அது சூடு பிடிக்கிறது எப்போ தெரியும்? பஸ் களத்துக்கு போகும்போது தான் தெரியும். ஏன்னா மற்றவர்களை விட 1996ஆம் ஆண்டு முதல் நான் வந்து பிரச்சாரத்தில் இருந்திருக்கேன். முதல்ல எந்த ஒரு இயக்கத்திலும் என்னை இணைத்துக் கொள்ளாமல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் டிஎம்சி தமாக இருக்கும்போது அவங்களுக்காக நான் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். 40 நாட்களுக்கு தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். அப்போ நீங்களாம் யாரும் இருந்திருக்க மாட்டீங்க, உங்களுக்கெல்லாம் தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்காது.
நான்
ஆனால் இருந்து நீங்கள் அவருக்கு தெரியலப்பா சகோதரருக்கு என்னுடைய உழைப்பு, சைக்கிள் சின்னத்தை எப்படி காமிச்சேன், தாமரையோட கூட்டணி தாமரை சின்னத்தை எப்படி காமிச்சேன், என்னுடைய உழைப்பு வந்து ஏதோ சாதாரணமாக இன்றைக்கி வந்து கட்சி துவங்கி நாளைக்கு முதலமைச்சரான எண்ணம் எனக்கு கிடையாது. நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் உழைச்சிக்கிட்டே இருக்கேன். அந்த உழைப்பு தெரிகின்ற காலம் கனிந்து வருகிறது. நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு நாள் நான் வந்து எங்கே போய் உட்காரணுமோ அங்கே உட்காருவேன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ
சார், இந்த கூட்டத்துல உங்க நிர்வாகிகள் உங்களை ஏதாவது ஒரு குறிப்பிட்ட தொகுதியில நிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்களா, இல்ல உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருக்கா?
இல்லை, தமிழகத்தில் எங்கே வேணால் போய் நில்லுங்க தலைவரை, வெற்றி பெற வைக்கலான்னு தான் சொல்கிறாங்க.
உங்களுக்கு குறிப்பிட்ட ஏதாவது தொகுதியில?
ஒருவேளை அப்படி நிக்கிறதா இருந்தா பாராளுமன்றத்தில் நிற்பீங்களா இல்ல ஸ்டேட் அசம்பிளி?
அதான் 15 நாள் காத்திருங்கள் சொல்கிறேன்.
சார், நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டுல ஒரு சோதனை போயிருக்கு, எப்படி பாக்குறீங்க?
அது நான் அனுப்புகிற சோதனை இல்லை, மத்திய அரசு செய்கின்ற சோதனை. அதை வந்து அவர் தான் சொல்லிட்டார், எனக்கு பயம் இல்லைன்னு சொல்லி சீமான் சொல்லியிருக்கிறார். ஒன்றும் இல்லாட்டி ஒன்றும் இல்லையே, மடியில் கிணாட்டி வழியில் பயம் இல்லையா? அதனால் அவர் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறார். அவங்க பார்த்துட்டு போவாங்க. அது எதுவும் உண்மை இருந்தால் அவங்க சந்திச்சுக்குவாங்க. அதுக்கு நான் என்ன கருத்து சொல்கிறது?
சமத்துவ மக்கள் கட்சியினர் வந்து அதிகமாக
அப்போ எங்கள் வீட்டில் இன்கம் டேக்ஸ் ரேட் வந்துச்சு, போய் மற்ற கட்சி தலைவர்லாம் கேட்டிங்களா கருத்து?
சமத்துவ மக்கள் கட்சியினர் அதிகமாக வந்து பிஜேபியுடன் தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்வமாக இருக்கிறதா செய்திகள்லாம் பரவி.
நல்ல செய்தி, அது பார்ப்போம், பரிசீலனை பண்ணுவோம். நீங்கள் தான் கேட்டீங்க, ஆர்வமாக கேளுங்க.
வேட்பாளர் குறித்தான விஷயத்துல உங்களோட கட்சியோட முடிவு என்னவா சார் இருக்கும்? அதாவது பிற்படுத்தப்பட்டோர், பின்னாடி இருக்கிறவங்களுக்குலாம் நீங்க வந்து எந்த அளவுக்கு
எனக்கு வந்து பிற்படுத்தப்பட்டோர், ஏற்றத்தாழ்வு, ஏழை பணக்காரன், ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவன் தான். அதனால் எனக்கு வந்து பிற்படுத்தப்பட்டோர் அப்படிலாம் எனக்கு எந்த எண்ணமும் கிடையாது.
பெண்களுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும்?
எல்லாருமே சமம்னு நினைக்கிறேன். நான் சமத்துவ கட்சியின் தலைவன், அதனால் எல்லாருமே சமம்னு நினைக்கிறேன்.
நீங்க கொடுக்க போற வாய்ப்பு எப்படி இருக்கும்னு கேட்டேன். இந்த வேட்பாளர்கள்
வாய்ப்பு வந்து எப்படி இருக்கோ அதை பற்றி தான். வாய்ப்பு வந்து அவங்க கேட்டாலும் கொடுப்பேன். கட்சியில் வந்து யார் நிற்கணும்னு ஆசைப்படுறாங்களோ, ஒருவேளை நான் முடிவு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு ஒரு 5 தொகுதியே கொடுத்துட்டாங்க, நில்லுங்க இந்த கட்சியோட சேர்ந்து சொல்லிட்டாங்க, அப்போ நிச்சயமாக எல்லாருக்கும் வாய்ப்பு தரத்துக்கான முயற்சி கண்டிப்பாக எடுப்பேன்.
சார், திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் முடிய போகுது. அவரோட செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க சார்?
செயல்பாடுகள் தான் இப்போ வந்து ஒரு அமைச்சர் வந்து ஜெயிலில் இருக்கார், இன்னொரு அமைச்சர் பேர் குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் அவங்க வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என்றால் இதெல்லாம் ஊழல் செய்யலை அப்படின்னு நிரூபிக்கணும். அது செய்யாமல் போகும்போது மக்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. ரெண்டாவது, நீங்கள் ஒரு தீர்மானம் போடுறது, அதை பற்றி யாரும் பேசலை. ஏன்னா முக்கியமான தீர்மானம் என்ன போட்டிருக்கோம்னா, இந்த வெள்ள நிவாரணத்துக்காக அனைவருக்கும் கொடுத்துருக்காங்க. தென்காசி பகுதியில் வந்து வெள்ள நீரால் யாரும் பாதிக்கப்படவில்லை, அவர்களும் பணம் போய் சேருது. அதை வந்து யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவங்களுக்கு கொடுத்துருந்தா சிறப்பாக இருக்குன்னு ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி சிந்தனை உள்ளவன் தான் நான். தினமும் போயிட்டு ப்ரெஸ்ஸை சந்தித்து கேமரா வந்து என் பின்னாடி வச்சு, தலைக்கு பின்னாடி கேமரா வச்சு யூடியூப்க்காக கண்டென்ட் கொடுக்குறோம் நான் இல்லை. நான் எப்போ வந்து நியாயமாக சொல்லணுமோ அந்த கருத்துக்களை சொல்லுவேன், எப்போ வேலை செய்யணுமோ செய்வேன். கோவிட் டைமில் கூட ஒரு இந்த தம்பி சகோதரர் வீட்டுக்கு போய் 5 லட்சம் கேஷ் கொடுத்துட்டு வந்தேன். அப்போ அதெல்லாம் யாரும் வராது, ஏன்னா சரத்குமார் செஞ்சால் வெளியே வராது. நான் வந்து பல உதவிகள் செய்யும் போது நீங்களாம் இல்லைன்னு சொன்னது காரணம் என்ன, சோஷியல் மீடியாலே அப்படி கிடையாது. சரி, எல்லாம் 5 லட்சம் ஒரு 5 ரூபா கொடுத்தாலே பதிவு படிக்கிறாங்க. நான் கொடுத்தது கோடிக்கணக்கில் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அதனால தான் இன்றைக்கும் வந்து இறைவன் எனக்கு நல்ல ஒரு பொசிஷனை கொடுத்து நிம்மதியாக அமர வைத்திருக்கிறார். ஆனால் என்னுடைய உழைப்பு என்னுடைய உள்ளத்திற்கு தெரியும். நான் எவ்வளோ தூரம் மக்களுக்காக சேவை செஞ்சுருக்கேன்னு எனக்கு தெரியும், என் சகோதரர்களுக்கு தெரியும். ஆனால் நான் யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நிறையா பண்ணியாச்சு. ரசிகர் மன்ற காலத்தில் வந்து டெய்லி 2 மணிக்கு வரைக்கும் இரவு வரைக்கும் உட்காந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் எவ்வளோ கொடுக்கலாம், இவருக்கும் தையல் மிஷின் வேணுமா எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு தையல் மிஷின் கொடுக்கின்ற ஒரு இதே வரத்துக்கு முன்னாடி நான் கொடுத்துருக்கேன். லேப்டாப் இவங்களுக்கெல்லாம் அரசு திங்க் பண்ணுறதுக்கு முன்னாடி லேப்டாப் கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் தெரியாது இல்லையா? இதை நான் தோண்டி எடுத்து ஓப்பன் சோர்ஸில் இருந்தால் எடுத்து எல்லாத்துக்கும் திருப்பி போட வேண்டிய நிலைமை எனக்கு கிடையாதுன்றேன்.
சார்,
நான் மற்றவங்களோட அதிகமாக உழைத்தவன். எல்லாருக்கும் முன்னாடி வந்து தேர்தல் 1996 டிஎம்கே டிஎம்சி கம்பைன் இருக்கும்போது நான் சொல்லிக்கிறேன், இன்றைக்கி வந்துடும் நல்ல செய்தி, அதனால சொல்கிறேன். நான் மட்டும் 25 சீட்டுக்கு இருந்தால் கலைஞர் கொடுத்துருப்பார். அப்போ என் கட்சி வந்து ஆட்சியில் வந்து உட்காந்துருக்கும். இப்போ அந்த மாதிரி எண்ணமே இல்லை. அன்றைக்கி வந்து ஏடிஎம்கே எதுக்கணும்னு நினச்சேன், பிரச்சாரம் பண்ண 40 நாட்கள் பண்ணேன். 15வது நாள் தொண்டை கட்டிக்கிச்சு. பீட்டர் அல்பான்ஸ் வந்தார், காங்கிரஸ் முன்னணி தலைவர் வந்தாங்க. என்னை வந்து ஐயோ சீக்கிரம் குணமானமேன்னு சொல்லி டாக்டர்லாம் கூப்பிட்டு வந்தாங்க. அப்பயும் தொடர்ந்து பணி பண்ணேன். 3 மணிக்கு படுப்பேன், 5 மணிக்கு எந்திரிச்சு பிரச்சாரம் போவேன். 1996 சுகவனம் வந்து வெற்றி பெறுவார் ஜெயலலிதா எதிரன்னு சொன்னேன். கலைஞர்கிட்ட போய் சொன்னேன். இதெல்லாம் உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. உழைப்பு என்ன மாதிரி உழைப்பு யாருக்கும் கிடையாது. சேலஞ்ச் பண்ணுற யாராச்சும் என்ன மாதிரி உழைக்க சொல்லி. ஆனால் என் உழைப்பு எனக்கு தெரியும். ப்ரூவ் பண்ணுற நிலைமையில நான் இல்லை. மக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்க. One fine day will come, Sarathkumar is a leader, true லீடர்னு தெரியும்.
சார், மக்கள் பயணத்துல வந்து நிறைகள் குறைகள் நிறைய இருக்கும்.
கண்டிப்பாக
நீங்க முக்கியமான எந்த குறைகளை வந்து நீங்க மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்க உங்க கட்சியில?
குறைகளை மாற்றிக்க முடியாது, குறைகளை நிறைவு செய்யலாம்.
நிறைவு செய்யணும்.
குறைகளை நிறைவு செய்ய வேண்டும் என்றால் சில சமயம் காலத்தின் ஓட்டத்தில் ரீவைண்ட் பண்ணி பார்க்கணும். லைஃப்பில் வந்து எக்ஸ்பீரியன்சஸ்லாம் இருக்கும். Everything is an experience நான் எடுத்துக்குவேன். தோல்வியே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸில் இதெல்லாம் செய்திருக்க வேண்டுமா வேண்டாமான்னு சிந்தித்து பார்த்து இனி வரும் காலங்களை அதை தவிர்த்து விட்டு முன்னேறி செல்ல வேண்டும் நினைப்பேன்.
இல்ல.